நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கையிலே மிகப்பெரிய ஒரு சுழல், அதாவது இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய சுழல் ஒட்டுமொத்த வாக்குகளையும் சுருட்டி எடுத்திருக்கின்றன என்று தான் சொல்ல வேண்டும். 159 ஆசனங்களை தனியாக ஒரு கட்சி கைப்பற்றிய வரலாற்றை உருவாக்கி இருக்கின்றது இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேசிய மக்கள் சக்தி. இதற்கு முன்னர் இருந்த யாராலும் செய்ய முடியாத ஒரு வேலையை இந்த தேசிய மக்கள் சக்தி செய்திருப்பதாக இப்போது எல்லோருமே புகழாரம் சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது யாராலும் முடியாது என்று நினைத்துக் கொண்டிருந்த யாழ்ப்பாணம், வன்னி போன்ற பகுதிகளிலும் தங்களுடைய கொடியை நாட்டியிருக்கின்றார்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி. இதனால் தமிழர்களுடைய தேசிய பரப்பு அல்லது தமிழ் தேசிய பரப்பு நாடாளுமன்ற உறுப்புரிமை என்பது குறைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு மூல காரணமே தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற கட்சிகள் தான் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். அவர்களுக்குள்ளே இல்லாத ஒற்றுமை ஈனமும், அவர்களுக்குள்ளே இல்லாத அந்த ஒற்றுமையும், அவர்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த பதவி ஆசைகளும் பதவி போட்டிகளும் ஒன்றிணைய மாட்டோம் என்று இருக்கின்ற தன்மைகளும், அதாவது நாய்வாலை நிமிர்த்தினாலும் நிமிர்த்த முடியுமே ஒழிய இந்த தமிழ் தேசிய கட்சிகளை ஒன்றிணைக்க முடியாது என்ற நிலை இருக்கின்றது. அந்த ஒரு நிலையினால் தான் இப்போது மக்கள் பலகாலமாக என்ன செய்வதென்று தெரியாமல் வாக்கிட்டுக் கொண்டிருந்தார்கள். இப்போது அதற்கு புதியதொரு மாற்றம் வருகின்ற போது உடனடியாக இப்போது அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அந்த வாக்கினை கொடுத்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது யாழ் மாவட்டத்திலும் சரி, வன்னி தேர்தல் மாவட்டத்திலும் சரி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கின்றது தமிழ் தேசிய கட்சிகள். இதிலே முக்கியமாக தமிழரசு கட்சி படுதோல்வி அடைந்திருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். காரணம், வன்னியிலே ஒரே ஒரே ஆசனத்தை பெற்றிருக்கின்றார்கள். துரைராஜா ரவிகரன் அவர்களுக்கு அந்த ஆசனம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே கிடைக்கப்பெற்ற நபர் என்பவர் மிக மிக பெருதியான ஒரு நபர் என்று சொல்லலாம். இவருக்கு ஒரு ஆசனம் கிடைக்க அல்லது இவர் பாராளுமன்றம் செல்ல மாட்டாரா என்று பலரும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அந்த விடயம் நடந்திருக்கின்றது ரவிகரன் அவர்களுக்கு. அதே போன்று யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலும் ஒரே ஒரே ஆசனம் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற தமிழரசு கட்சிக்கு, அதுவும் ஸ்ரீதரன் அவர்களுக்கு கிடைத்த ஒரு ஆசனம் தான். அதுவும் இந்த கிளிநொச்சி வாக்குத்தான் இதை தீர்மானித்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது அப்படியே தாரை வார்க்கப்பட்டிருந்தது இந்த தேசிய மக்கள் சக்தியினருக்கு. குறிப்பாக 3 ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றார்கள் தேசிய மக்கள் சக்தியினர். அதே போன்று சைக்கிள், அதாவது தமிழ் காங்கிரஸ், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் வாக்குப்பகுதிகள் மிக மிக குறைவாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். கடந்த முறை 2 ஆசனங்கள், இந்த முறை ஒரு ஆசனம் தான் கிடைத்திருக்கின்றது. வாக்கு வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. எனவே இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற அத்தனை கட்சிகளுமே மண்ணை கவ்வி இருக்கின்றார்கள். அதோடு சங்கு சின்னத்திலே களமிறங்கிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் இங்கே படுதோல்வி அடைந்திருக்கின்றார்கள். ஒரு 20 வாக்குகளால் தான் அங்கே ஒரு ஆசனம் தவறவிடப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் அது உண்மையிலே மிகப்பெரிய கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அப்படியே அந்த ஆசனம் அனுர தரப்பிற்கு சென்றிருக்கின்றது. குறிப்பாக 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலிருந்து தெரிவாகி இருக்கின்றார்கள். அதிலே தமிழ் தேசிய பரப்பிலே பார்க்கின்ற போது ஸ்ரீதரன் அவர்கள், அதே போன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தெரிவாகி இருக்கின்றார். அதோடு இந்த அர்ச்சுனா அவர்கள், மருத்துவர் அர்ச்சுனா அவர்களும் இப்போது மிக பெரும் வித்தியாசத்தில், அதாவது கிட்டத்தட்ட 20,000 வரையிலான விருப்பு வாக்குகள் தனக்கு கிடைத்திருந்ததாக சொல்லியிருந்தார். எனவே அவரும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். போக போகத்தான் தெரியும் அவர் தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்க போகின்றாரா அல்லது வேறு பாதைக்கு மாறப் போகின்றாரா என்பது போக போகத்தான் தெரியும். எனவே நிரந்தரமாக பார்க்கின்ற போது இரண்டு யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தை பார்க்கின்ற போது இரண்டு தமிழ் தேசிய பரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரம்தான் இருக்கின்றார்கள். அதே போன்று தென்னிலங்கை கட்சியாக இருக்கின்ற இந்த தேசிய மக்கள் சக்திக்கு 3 பேர் கிடைத்திருக்கின்ற 3 பேரும் தமிழர்களாக இருக்கின்றார்கள். ஆனாலும் கட்சி தென்னிலங்கை கட்சியாக இருக்கின்றது. அதே போன்று வன்னியை பொறுத்தவரையிலே பார்க்கின்ற போது 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றார்கள் இந்த தேசிய மக்கள் சக்திக்கு. அதிலும் அடைக்கலநாதன் அவர்களுக்கும் ரவிகரன் அவர்களுக்கும் தான் தமிழ் தேசிய பரப்பிலே அங்கே பாராளுமன்றம் செல்வதற்கான ஆணை கிடைத்திருக்கின்றது. இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது ரிசார்ட் பதியுதீன் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது, காதர் மஸ்தான் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. எனவே தமிழ் தேசிய கட்சிகள் படு தோல்வியை சந்தித்திருக்கின்றது. இதற்கு ஒரே ஒரே காரணம், இப்போதாவது இந்த தமிழ் தேசிய கட்சிகள் உணர்ந்து செயற்பட வேண்டும். ஒற்றுமை இனம்தான். எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று இந்த சிவில் சமூக அமைப்புகள் எல்லோருமே களமிறங்கி இருந்தார்கள். குறிப்பாக கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அப்போதாவது ஒன்றுபட்டீர்களா? அதையும் விட்டுவிட்டு பிரிவுகளையும் காட்டிவிட்டு இப்போது நிலை குலைந்து போயிருக்கின்றது தமிழ் தேசிய அரசியல். எல்லோருமே சொல்லலாம் தமிழ் தேசியம் செத்து விட்டது. நிச்சயமாக அது நடக்கவில்லை. மக்கள் மத்தியிலே தமிழ் தேசிய கொள்கையானது, தமிழ் தேசிய உணர்வானது இப்போதும் இருக்கின்றது. ஆனால் 2015, குறிப்பாக 2010 மாத்திரம்தான் மனப்பூர்வமாக மக்கள் வாக்களித்திருந்தார்கள் இந்த கட்சிகளுக்கு. 2010-11 தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று இருக்கின்ற போது மனப்பூர்வமாக வாக்களித்திருந்தார். காரணம், ஒற்றுமையாக இருந்தார்கள். அது விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகு நாதியற்று கிடந்த தமிழர்களுக்கு ஒரே ஒரே தெரிவாக இருந்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அங்கும் புடுங்குப்பாடுகள் அடிபாடுகள் எல்லாம் ஆரம்பித்து 2015 வருகின்ற போது அது முற்றிவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். 2015 கூட மக்கள் விருப்பம் இல்லாமல் தான் வாக்களித்திருந்தார்கள். இருந்தாலும் தெரிவாகி இருந்தார்கள். ஆசனங்கள் கொஞ்சம் குறைந்திருந்தது தமிழ் தேசிய பரப்புக்கு. அது 2020ஆம் ஆண்டு இன்னும் கொஞ்சம் நிலை குலைந்து போனது. இப்போது எல்லா கட்சிகளுமே சிதறி தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இல்லை. அதே போன்று தமிழரசு கட்சி தனியாக, அதே போன்று இந்த டெலோ, EPR plot எல்லாம் சேர்ந்து இன்னும் ஒரு கட்சியை உருவாக்கி இருந்தார்கள். இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தனி என்று இப்படி பல கட்சிகள் உருவாகிவிட்டது. சந்திக்கு சந்தி கட்சி, சுயேட்சை குழுக்கள் என்றாம் களமிறங்கியதன் காரணமாக தமிழ் தேசிய பரப்பிலே இருந்த நம்பிக்கை மக்களுக்கு இல்லாமல் போனது. தமிழ் தேசிய உணர்வு இருக்கின்றது, ஆனால் தமிழ் தேசிய கட்சிகளில் இருந்த நம்பிக்கை இல்லாமல் போனதன் காரணமாகத்தான் ஏதோ ஒரு தெரிவு வராதா, நாங்கள் வாக்கை மாறி போடுவதற்கு என்று பார்த்துக் கொண்டிருந்த அநேகமான தமிழ் மக்கள் நேரடியாக அனுரகுமார திசாநாயக்க புதுமுகம், புது புது கொள்கைகள் என்று உள்ளே வந்தவருக்கு வாக்கிட்டு விட்டார்கள் தமிழ் தரப்பு என்று சொல்ல வேண்டும். இதனால் மண்ணை கவ்வி இருக்கின்றார்கள் இந்த தமிழ் தேசிய கட்சிகள். இதை நன்கு உணர்ந்து கொண்டு தமிழ் தேசிய கட்சிகள் பயணிக்கின்ற போதுதான் அடுத்த முறையேனும் இதை நிவர்த்தி செய்யலாம். இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சம் குரல்கள் வெளியே வருகின்றது, ஒன்றிணைந்து செயற்படுவோம், ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்று. இதற்கு முன்னர் கேட்கின்ற போது ஒன்றிணைவா, நடக்காத காரியம், எங்களால் முடியும், அதுவும் தமிழரசு கட்சி மார்தட்டி கொன்றது. அதான் இப்போதும் நினைக்கின்ற போது கடும் கோபத்தை ஏற்படுத்துகின்றது பலருக்கு. எங்களால் முடியும், நாங்கள் சொன்னால் மக்கள் கண்ணை மூடிக்கொண்டு வாக்கிடுவார்கள் என்று அந்த தமிழரசு கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார். அந்த உறுப்பினரையும் இப்போது மக்கள் புறக்கணித்து வீட்டுக்கு அனுப்பி இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. எனவே தமிழ் தேசிய கொள்கையினுடைய தோல்வி, அதாவது தமிழ் தேசிய அரசியலினுடைய தோல்விக்கு காரணம் தமிழ் தேசிய கட்சிகள் தான் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். இதனால் தான் இன்று தோல்வியடைந்திருக்கின்றது. 159 ஆசனங்கள் தேசிய பட்டியலோடு சேர்த்து 159 ஆசனங்களை ஒரே கட்சியாக, குறிப்பாக எந்த கூட்டணியும் சேராமல் யாருடைய தயவுமே இல்லாமல் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றிய வரலாற்று சாதனை படைத்திருக்கின்றார்கள். அத்தோடு ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு வாழ்த்தை சொல்லியிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு. எப்படி என்று பார்க்கின்ற போது, யாராலும் முடியாத ஒரு வேலையை நீங்கள் செய்து காட்டியிருக்கின்றீர்கள். அதாவது DS Senanayake தொடங்கி பண்டாரநாயக்க முதல் அதே போன்று இந்த JR Jayewardene, Premadasa, Chandrika Bandaranaike Kumaratunga, ராஜபக்சக்களால் கூட முடியாத ஒரு விடயத்தை நீங்கள் செய்து காட்டியிருக்கின்றீர்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, வடக்கிலே அதுவும் யாழ்ப்பாணம் வன்னி தேர்தல் மாவட்டங்களிலே முதல், அதாவது அதிகப்படியான ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். இது யாருமே செய்யாத ஒரு விடயம். இதற்கு முன்னர் பார்க்கின்ற போது தொடக்க காலத்திலே இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தான் வடக்கு கிழக்கு, அதாவது வடக்கினுடைய வாக்குகளை பெருவாரியாக ஆசனங்களை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். அதன் பின்னர் பார்க்கின்ற போது தமிழரசு கட்சி அந்த இடத்தை பிடித்துக் கொண்டது. அதன் பின்னர் பார்க்கின்ற போது இந்த தமிழர் விடுதலை கூட்டணி எல்லாருமே ஒன்று சேர்ந்து தமிழர் விடுதலை கூட்டணி அந்த இடத்தை நிரப்பிக் கொண்டது. அதன் பின்னர் ஈரோஸ் அந்த இடத்தை நிரப்பிக் கொண்டது. அதன் பின்னர் பார்க்கின்ற போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த இடத்தை நிரப்பிக் கொண்டது. இப்போது அதை நிரப்புவதற்கு தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு தென்னிலங்கை கட்சி வந்திருப்பதுதான் ஒரு நினைக்க கவலையான விடயமாக இருக்கின்றது. இதற்கு காரணம் எங்களுடைய தமிழ் கட்சிகள் தான் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். எனவே இப்போது அதிக பெரும்பான்மையை பெற்றிருக்கின்றார்கள். இந்த இலங்கை வரலாற்றிலே யாருமே செய்யாத ஒரு பெரும்பான்மை கிடைத்திருக்கின்றது இந்த தேசிய மக்கள் சக்திக்கு. ஏனைய தமிழ் கட்சிகளை பொறுத்தவரையிலே மண்ணை கவி இருக்கின்றார்கள். அதிலும் இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினருக்கு ஒரு ஆசனம் வன்னியிலே கிடைத்திருக்கின்றது. இந்த தமிழரசு கட்சிக்கு 7 ஆசனங்களும் ஒரு தேசிய பட்டியலும் கிடைத்திருக்கின்றது. அந்த தேசிய பட்டியலுக்கு தான் அடிபாடு வரப்போகின்றது தெரிகின்றது. அதிலும் இப்போது திருகோணமலையிலே ஒரு ஆசனம் குகதாசன் அவர்கள் செல்கின்றார். அதே போன்று மட்டக்களப்பிலே 3 ஆசனங்கள் தமிழரசு கட்சிக்கு கிடைத்திருக்கின்றது. அதே போன்று அம்பாறையை பொறுத்தவரையிலும் ஒரு ஆசனம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக 7 ஆசனங்கள், ஒரு தேசிய பட்டியல். இந்த தேசிய பட்டியல் தொடர்பான விவாதங்கள் தான் இப்போது வவுனியாவிலே ஒரு கூட்டம் ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழரசு கட்சி சார்ந்து. அங்கும் பிளவுகள் ஏற்படலாம் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. காரணம், இதிலே உதயன் பத்திரிகையினுடைய ஸ்தாபகரும் இந்த மாம்பழ சின்னத்திலே போட்டியிட்டிருந்தார் சரவண பவன் அவர்கள். அவர் குறிப்பிட்டிருந்த விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த சுமந்திரன் அவர்கள் தேசிய பட்டியலை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. சுமந்திரன் அவர்கள் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளே செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது, ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது ஸ்ரீதரன் அவர்களுக்கும் ஒரு சிறந்த வாக்குப்பதிவு கிடைத்திருக்கின்ற விருப்பு வாக்குகள் அதிகமாகவே மக்கள் வழங்கி இருக்கின்றார்கள். எனவே அவர் மாறுதட்டி ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார், நான் பிழை செய்திருந்தால் மக்கள் என்னை நிராகரிக்கட்டும் என்று. ஆனால் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் ஒரு நபரை அங்கே மக்கள் புறக்கணித்து இப்போது வீட்டுக்கு அனுப்பி இருக்கின்றார்கள். இவை அத்தனைக்கும் காரணம் இந்த கட்சிகளுக்குள்ளே இல்லாத ஒற்றுமைதான் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது டில்வின் சில்வா ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். JVP அதாவது மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பொதுச் செயலாளரும் தேசிய மக்கள் சக்தியினுடைய நிறைவேற்றுக்குழு உறுப்பினராகவும் இருக்கின்றவர் அனுரகுமார திசாநாயக்கவை ஜனாதிபதியாக்குவதிலே மிக மூச்சாக செயற்பட்ட ஒரு முன்னாள் உறுப்பினர் என்று சொல்லப்படுகின்ற டில்வின் சில்வா ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த டில்வின் சில்வா இதற்கு முன்னர் ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். தமிழர்களுக்கு அரசியல் தீர்வும் தேவையில்லை, 13ம் தேவையில்லை, தமிழர்களுக்கு தண்ணீரும் சோறும் கொடுத்தால் காணும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்து அது அதிக விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டு வந்தது. ஆனால் இப்போது மீண்டும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். நேற்று அந்த கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்ற போது இந்த தமிழர்கள், அதாவது வடக்கு கிழக்கு தமிழர்கள் தங்களுக்கான ஆணையை வழங்கி இருக்கின்றார்கள். தங்களுடைய கட்சியை அதிகமாக நம்புகின்றார்கள் தமிழர்கள். அதற்காகத்தான் இத்தனை ஆசனங்களை, குறிப்பாக வடக்கு கிழக்கை பொறுத்தவரை 28 ஆசனங்கள், 12 ஆசனங்கள் இந்த தேசிய மக்கள் சக்திக்கு சென்றிருக்கின்றது. எனவே இந்த ஆணை மக்கள், வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் தந்த எங்கள் மீது கொண்ட நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்றுவோம் என்ற அடிப்படையிலே இந்த டில்வின் சில்வா குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பிடுகின்ற போது தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு தீர்வு திட்டம் அல்லது தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு திட்டத்தை நாங்கள் வரைய போகின்றோம், அதனை முன்வைக்க போகின்றோம். எனவே 13வது திருத்த சட்டத்தினூடாக மாகாண சபைகளினூடாகவும் தமிழர்களுக்கு முழுமையான தீர்வை வழங்க முடியாது. இதனால் தமிழர்களுக்கான புதியதொரு தீர்வு திட்டத்தை நாங்கள் வரைந்து, அதாவது புதியதொரு அரசியலமைப்பை உருவாக்கி அதனூடாக புதியதொரு தீர்வு திட்டத்தை அறிமுகப்படுத்தி தமிழர்கள் எங்கள் மீது கொண்ட நம்பிக்கையை நாங்கள் நிறைவேற்றப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே டில்வின் சில்வா குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று சந்திரசேகரம் அவர்களும், யாழ் மாவட்ட அமைப்பாளராக இருக்கின்ற சந்திரசேகரம் அவர்களும் இதே விடயத்தை தான் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். தமிழர்களுடைய நம்பிக்கையை தோழர் அனுரகுமார திசாநாயக்க நிறைவேற்றுவார் என்ற அடிப்படையில். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த எதிர்வருகின்ற 21ஆம் திகதி பாராளுமன்றத்தினுடைய கன்னி அமர்வு இடம்பெறும் என்றும், திங்கட்கிழமை என்று அமைச்சரவை அறிவிக்கப்படும், யார் யார் இந்த அமைச்சர்கள் என்று அறிவிக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. வெறும் 25க்கும் குறைந்த அமைச்சர்கள் மாத்திரம்தான் இருப்பார்கள் என்ற விடயமும் இப்போது வெளிவந்திருக்கின்றது. ஹருணி அமரசூரியதான் போட்டி இல்லாத பிரதமராக வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பிமல் ரத்நாயக் அவர்கள் சபாநாயகராக தெரிவு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய சுழலிலே சிக்கி மாற்றம் கண்டிருக்கின்றது. எனவே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அதிகமான வாக்குகள் தென்னிலங்கையிலிருந்து விழுந்திருக்கின்றது. படுதோல்வி அடைந்திருக்கின்றார்கள் சிங்கள தேசியவாதிகள். ஒரு புறம் பார்க்கின்ற போது தமிழ் தேசிய கட்சிகளும் மண்ணை கவ்வி இருக்கின்றது. இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது சிங்கள தேசியவாதிகள் படுதோல்வி அடைந்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், Sarath Weerasekara அவர்கள் படுதோல்வி அடைந்திருக்கின்றார். அதே போன்று நிமால் ஸ்ரீபால டி சில்வா தோல்வி அடைந்திருக்கின்றார். இப்படியான பலர் அங்கே கஞ்சன விஜயசேகர போன்ற பலர், அதுவும் சிங்கள தேசியவாதிகள், அதாவது இனவாத பேச்சுக்களை பேசுகின்றவர்கள் எல்லாம் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். ஒருபுறம் தமிழ் தேசிய கட்சிகள் தோல்வி, இன்னும் ஒரு புறம் சிங்கள தேசியவாதமும் தோல்வியடைந்து ஒரு புதுவிதமான மாற்றத்திற்குள்ளே நாடு செல்கின்றது. இப்படி செல்கின்றது ஒரு நன்மை என்று பார்க்கின்ற போதுதான் பிரதீபா என்ற ஒரு சட்டத்தரணி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இதுவும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருந்தது. பத்திரிகைகள் வாயிலாக இந்த விடயம் வந்திருக்கின்றது. அவர் குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவைக்கு இங்கே அனுர அரசாங்கம் பெற்ற வெற்றியை காட்டுங்கள். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது தமிழர்களுடைய ஆதரவோடும் இந்த அரசாங்கம் வந்திருக்கின்றது. எனவே ஒருபோதும், அதாவது ஐக்கிய நாடுகள் சபையுடைய மனித உரிமைகள் பேரவையிலே அங்கே இலங்கைக்கு எதிராக முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டு என்னவென்று பார்க்கின்ற போது அரசியலிலே தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகின்றார்கள், ஓரம் கட்டப்படுகின்றார்கள், தமிழர்கள் ஒதுக்கப்படுகின்றார்கள் என்பதுதான் அங்கே முன்வைக்கப்படுகின்ற கோரிக்கையாக இருக்கின்றது. எனவே இந்த முறை தமிழர்களே இந்த அனுரகுமார திசாநாயக்க இந்த அரசாங்கத்தை தெரிவு செய்திருக்கின்றார்கள் என்பதை காட்ட வேண்டும். எனவே நாங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றோம், இலங்கைக்கு எதிரான அழுத்தங்கள் வேண்டாம் என்பதற்காக இந்த வெற்றியை நாங்கள் இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் அமைப்புக்கு காட்ட வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இது இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது எங்களுக்கு கொஞ்சம் ஒரு இழப்பாகவும் இருக்கலாம், பேரிடியாகவும் இருக்கலாம். எனவே காலங்கள் செல்கின்ற போதுதான் தெரியும் அனுரகுமார திசாநாயக்கவும் அதே குட்டையில் ஊறிய மட்டையா அல்லது அவர் ஏதோ ஒரு வித்தியாசமான கொள்கைகளின் அடிப்படையில் வந்தவரா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். உடனடியாக யாருமே வாயை திறந்து சொல்லிவிட முடியாது, அது அவருடைய செயற்பாடுகளிலிருந்து தான் தெரியும். எதிர்வரும் 21ஆம் திகதி பாராளுமன்றத்தினுடைய கன்னி அமர்வு இடம்பெறும் என்றும் அதன்போது இந்த அரசாங்கத்தினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம், தேர்தல் பிரகடன அறிக்கை வாசிக்கப்படும் என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே நாட்டிலே புதியதொரு அரசியலமைப்பு உருவாக போகின்றது என்ற விடயமும் வெளிச்சத்துக்கு வருகின்றது. அதோடு இந்த நாமல் ராஜபக்ச தரப்புக்கு இந்த முறை 2 ஆசனங்கள் கிடைத்திருந்தது, ஒரு தேசிய பட்டியல் கிடைத்திருக்கின்றது. அந்த தேசிய பட்டியலிலே இப்போது நாமல் ராஜபக்ச உள்ளே வரப்போகின்றார் என்ற செய்தியும் வந்திருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சவும் இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஒருபோதும் இப்போதைக்கு நான் அரசியலிருந்து ஓய மாட்டேன் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். என்றால் ஏதோ ஒன்று நடக்கப் போகின்றது என்பது மட்டும் தெரிகின்றது ஒரு 2 வருடங்களுக்குள்ளே. எனவே அதையும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எனவே அனுரகுமார திசாநாயக்க உடனடியாக தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் அல்லது ஏதோ ஒன்றை பற்றி நகர்த்து கதைக்கின்ற போது கூட இந்த சிங்கள தேசியவாதிகள் இப்போது தோல்வியடைந்து வீட்டிற்குள்ளே இருக்கின்றவர்கள் திரும்பி மீண்டும் வந்து ஏதும் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. காரணம், அடிபட்ட சிங்கங்கள் அவர்கள். எனவே வந்து ஏதும் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் நாட்டிலே என்னதான் நடக்க போகின்றது என்பதை. அதோடு இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டே ஆக வேண்டும். யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே, யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே பல அரசியல்வாதிகள் மாறி மாறி வந்திருந்தார்கள். மிகப்பெரிய அரசியல்வாதிகள் எல்லாம் தோல்வியடைந்து மண்ணை கவி இருந்தார்கள். ஆனால் 30 வருடங்களாக ஒரே ஒரு அரசியல்வாதி நின்று நிலைத்துக் கொண்டிருந்தார். அதுதான் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். உண்மையிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கான வாக்கானது ஒரு 30,000 தொடக்கம் 35,000 வாக்குகள் அவருக்கென்ற தனி வாக்குகள் தீவகங்களிலே விழுந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் இந்த முறை அந்த நிலை தலைகீழாக மாறி இருக்கின்றது. தீவக மக்கள் அவர்களுக்கு உதவி செய்த யுத்த காலத்திலும் பட்டினி இல்லாமல் அவர்களுக்கு உணவு போட்டுக் கொண்டிருந்த டக்ளஸ் தேவானந்தாவை ஏமாற்றி விட்டார்கள் என்ற செய்தியை ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். எனவே இப்போ டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு வெறுமனே 15,000க்கும் குறைந்த வாக்குகள் தான் விழுந்திருப்பது. அந்த கட்சிக்கு 15,000க்கும் குறைந்த வாக்குகள் தான் கிடைத்திருக்கின்றது. எனவே 30 வருடங்களின் பின்னர் தோல்வியடைந்திருக்கின்றார். தொடர்ச்சியாக பல வருடங்களாக பாராளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருந்த இந்த டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் இந்த முறை தோல்வியடைந்திருக்கின்றார். அத்தோடு இன்னும் ஒரு பகுதியிலே பார்க்கின்ற போது அங்கஜன் ராமநாதன் அவர்களும் தோல்வியடைந்திருக்கின்றார். கடந்த முறை அதிக விருப்பு வாக்குகளை பெற்ற நபர் இந்த முறை தோல்வியடைந்திருக்கின்றார். எனவே இதற்கெல்லாம் காரணம் என்று பார்க்கின்ற போது மக்கள் அதிகம் சமூக வலைத்தளங்களை பார்க்கின்றார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயம். அர்ஜுனா ராமநாதன் அவர்களுடைய வெற்றிக்கு காரணமும் சமூக வலைத்தளம் தான். இந்த தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கனுடைய வெற்றிக்கு காரணமும் சமூக வலைத்தளங்கள் தான். சமூக வலைத்தள விளம்பரங்கள் மக்களை அதிகம் கவர்ந்திருக்கின்றன தான் சொல்ல வேண்டும். இதனால் இதுவும் ஒரு காரணம் தமிழ் தேசிய பரப்பினுடைய தோல்விக்கு. அத்தோடு மிக முக்கியமான காரணம் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற கட்சிகளினுடைய ஒற்றுமை இன்மை. இந்த ஒற்றுமை இன்மைதான் இன்று இந்த நிலைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கின்றது. இனியும் இவர்கள் இதை புரிந்து கொள்ளாவிட்டால் நிச்சயம் தலைகீழாக மாறும். இன்று கிடைத்த 3 ஆசனங்கள் யாழ்ப்பாணத்திலே, வன்னியிலே 2 ஆசனங்கள், அடுத்த முறை 6-6 கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. எனவே உணர்ந்து செயற்படாவிட்டால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்க போகின்றது இலங்கையினுடைய அரசியலிலே. இது தொடர்பான இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.